Tá muito quente aqui, eu tô morrendo de calor. Chata tá pegando fogo, é tesão ou é amor?
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
பின்ன என்னப்பா, அந்த பொண்ணே உங்களை சாப்பிடக்கூடாது, போயிட வேண்டியதானே.
இந்த தோலோட நசுக்கிற முழுங்கு. இன்னைக்கு சாம்பிள் பார்க்காத, ஃபுல் பர்ச்சேஸே பண்ணிரு. லட்சுமி வர சொல்லிட்டா.
அடியே அருந்ததி, ஓ ரத்தத்தை குடிப்ப.
பாருங்க மேடம், எவ்வளவு பெரிய சீனா சிரிச்சிட்டு வந்து நிக்கி.
நீ அந்த சமாதியில இருந்து வெளியவே வர முடியாதுடா. நீ அந்த சமாதியில இருந்து வெளியவே வர முடியாதுடா.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
வருவேண்டி.
முடியாது.
வருவேண்டி.
விடமாட்டேன். நீ அந்த சமாதியில இருந்து வெளியவே வர முடியாதுடா.
வருவேண்டி.
முடியாது.
வருவேண்டி.
விடமாட்டேன்.
டேய், அவகிட்ட சொல்லி நிறுத்துங்கடா, இது சிரிக்க வேண்டிய சீன் கிடையாதுன்னு சொல்லி நிறுத்துங்கடா. அந்த பைத்தியக்காரி கிட்ட இருந்து. பைத்தியக்காரி இங்க வந்து இந்த சீனுக்கு சிரிச்சிட்டு இருக்கா.
சரி, ஓகே டைலாக்.
விமலே, அங்க பாடுறா எவ்வளவு பெரிய வாழை.
போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
எங்க என்னங்க இது, பப்ளிக் பிளேஸ்ல ஓப்பனா கெட்ட வார்த்தை போடுறான். அந்த பொண்ணும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம வாயை பொழக்கு.
அதாவது வாய் படப்பா இருந்தா சில டைம் இப்பதான் பேச தெரியும், தெரியுதா? ஐயோ வாய் வாய், ஐயோ வாய் பாஸ், ஐயோ வாய்.
வீட்டை விட்டு வந்துட்டேன்னு சொல்ல போறேன்.
யாரா அந்த புள்ள?
இவதான் என் காதலின.
அந்த பொண்ணுக்கு கழுத்துல தாலிலாம் கிடக்கு, அதான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாங்களாம். திரும்பி எங்க கூட்டிட்டு போக போறான்?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
கொஞ்சம் ஏன் அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
ஏண்டா மனசாட்சின்னு ஒண்ணு இருக்காடா? அது ஜான்சினாவா? மார்க் ஹென்ரிடா.
பங்காளிகளா, அடிச்சு தூக்கலாமா?
அந்த மார்க் ஹென்றி ஜட்டி போட்டுக்க பாருங்க. அந்த ஜட்டி போடாமலே இருக்கலாம், பாதி தெரியுது.
எலெக்ஷன்ல நிக்கலாம்னு தான் பாக்குறேன். நானே எங்க தொகுதியில கூட நிக்கலாம்னு பாக்குறேன். திருநகர்ல ஒரு கவுன்சிலராவோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ எவன் ஓட்டு போடுவான்னு தெரியலையே. ஓட்டு எங்க போடுறாங்க? சைடா கூட்டிட்டு போய் என்னைய வேணா வேணா ட்ரை பண்ணுவாங்க.
என்ன அக்கா இப்படி ஓப்பனா உண்மையை சொல்லிட்டாங்க? ஒருவேளை அக்காக்கு இப்படிப்பட்ட சம்பவம்லாம் நடந்திருக்குமோ?
எந்த கொம்பாதி கொம்பனா வர்ற என் இனத்தை தொட்டா உன்னை தூக்குவல்ல.
ஏண்டா உன் உடம்பு இருக்கிற நிலைமைக்கு உன்னால நேத்து பிறந்த குழந்தைய தூக்க முடியாது, நீ வந்து அவனுங்கள தூக்க போறியா?
சார், என்ன சார் தலையில அடிச்சிருக்கீங்க?
என்ன மண்டை இது, குருவி கூடு மாதிரி இருக்கு. இவரெல்லாம் மழை பெஞ்சா கவலையே பட மாட்டாரு. முடியை அப்படி கொடை மாதிரி யூஸ் பண்ணிட்டு அவர் பாட்டில் போவார், மண்டை நனையே நனையாது.
டேய் மயிறு, மழை பெய்யுது பாரு, ஹெல்மெட் தலையில போட்டு போ. என்னோட முடியே கொடை மாதிரி யூஸ் பண்ணுவேன். டாடா பாபாய்.
சேலம்ல முதல் பெண் பாடி பில்டர் அவார்ட் கொடுத்துருக்காங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஸோ இது வரைக்கும் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் வந்து பெண் பாடி பில்டர்ஸ் இருக்காங்க.
என்ன சார்பு போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல் இருக்கே.
ஸோ பிறந்தோம் போனோன்னு இல்லாமல் என்னால் முடிஞ்சதை வந்து என்ன பண்ண முடியும்
கவனித்தீரா? இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
யோசிச்சு நான் அதனால இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணி சேலத்தின் முதல் பெண் பாடி பில்டர் பட்டம் வாங்கியிருக்கேன்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அதாவது நீ எதுக்கு அந்த ஷோக்கு போன, உனக்கு எதுக்கு அந்த ஷோவில் அவார்டு கொடுத்தாங்கன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். ரீலு அத்து போன ரீலுக்கு இன்னும் நீ உருட்டிகிட்டே இருக்க.
என்ன உள்ளங்கை அரிக்குது, எவனும் வரான பாரு. ரைட்டு.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் மணி ஒரு காலேஜுக்கு கெஸ்ட்டாக போய் கடைசியில் மீமஸ் கையில் அடி வாங்கி உத வாங்கி கடைசியில் மணி வந்து மணி வீடியோலேயே மாட்டிக்கிட்டான். இப்போ ரெண்டாவது ஒருத்தன் வந்து மாட்ட போகிறான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.